பட் அக்யூட்டாக எதுக்கு 25 வயசில் இறக்குறாங்கன்னா, யாரும் பயமுறுத்துறதா சொல்ல, இந்த ரத்த குழாயில் பாருங்களேன், சிகப்பாக இருக்குது தெரியலைங்க, அது ஸ்மூத்தாக இருக்கணும், வேக்ஸ் கோட்டிங் மாதிரி இருக்கும். அந்த சின்ன கீறல் விழும். எதனால் வந்து அக்யூட் ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து அது வந்து அட்ரினலின் ஒரு ஹார்மோன், கார்டிசால் ஒரு ஹார்மோன் வரும்பொழுது பாருங்கள், இந்த ரத்தம் கீறல் வந்ததில்லை, உடனே ரத்தம் அங்கே உறைஞ்சிரும். ரத்தம் உறைந்தவுடன் டக்குன்னு 100க்கு 100 ரத்தம் ஓட்டம் கட்டாயிடுது. அதனால் மாரடைப்பில் சின்ன வயசுல இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஜிம்மில் போகும்போது இறக்குறாங்க, டான்ஸ் ஆடும்போது இறக்குறாங்க, வேலை செய்யும்போது இறக்குறதுல அந்த ஸ்ட்ரெஸ்ன்னு வரும்பொழுது அடைப்பு. அதே நேரத்தில் என்ன ஆகுன்னா, ரத்த குழாய் இப்படி இருக்க வேண்டியது வேகமாக சுருங்கும். ஸோ மூணே மூணு தாங்க மாரடைப்புக்கு: இரத்த குழாய் அடைப்படுதல், ரத்தம் உறைதல், இரத்த குழாய் சுருங்குவது. இதை மூன்றும் கேட்கின்ற நேயர்கள் மகிழ்ச்சி என்ற மாமருந்தை கையில் வைத்து கொண்டால் இந்த மூணுமே நடக்காது.